மெய்சிலிர்க்கும் பக்தி! 63 நாயன்மார்களின் அற்புதக் கதைகள் எளிய தமிழில். தவறவிடாதீர்கள்! படைப்பவர் அகல்யா மற்றும் ஆரூரா ஐவினி.
ஆனாய நாயனார் திருவரலாறு.
சோழ நாட்டில் இயற்கை வளம் நிறைந்த ஒரு அழகான பகுதி இருந்தது. அங்கே திருமங்கலம் என்றொரு பழமையான ஊர் இருந்தது. அது மிகவும் அமைதியான ஊர். அங்குள்ள வயல்வெளிகளில் மேகங்கள் வந்து இளைப்பாறும். குளத்தில் உள்ள தாமரை மலர்களில் மீன்கள் உறங்கும். கொக்குகள், மான்கள், பசுக்கள் விளையாடும். அவ்வளவு அமைதி தவழும் ஊர் அது. அந்த ஊரில் மாடுகளை மேய்க்கும் ஆயர் குலத்தில் அவதரித்தார் ஆனாய நாயனார். அவர் சிறுவயது முதலே சிவபெருமான் மீது தீராத பக்தி கொண்டவர். எப்போதும் நெற்றியில் திருநீறு அணிந்திருப்பார். சொல்லாலும் மனதாலும் செயலாலும் சிவபெருமானை மட்டுமே வழிபடுவார். ஆனாய நாயனார் புல்லாங்குழல் செய்வதிலும் அதனை வாசிப்பதிலும் மிகச் சிறந்தவர். அவர் வைத்திருந்த மூங்கில் குழல் சாதாரணமானது அல்ல. இசை முறைப்படி மிக நேர்த்தியாகச் செய்யப்பட்ட ஒரு கருவி. அவர் அந்த குழலில் சிவபெருமானின் மூல மந்திரமான namasivaya எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மட்டுமே இசையாக வாசிப்பார். தினமும் மாடுகளை மேய்க்கச் செல்வதுதான் அவர் வேலை. அதையும் அவர் ஒரு இறைத்தொண்டாகவே செய்தார். மாடுகளை காட்டு விலங்குகளிடமிருந்தும் நோய்களிடமிருந்தும் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தார். அவர் மாடு மேய்க்கச் செல்லும் அழகு காண்பதற்கு கண்கோடி வேண்டும். நெற்றியில் திருநீறு, கழுத்தில் முல்லைப்பூ மாலை, இடையில் அழகான ஆடை என அவர் ஒரு சிவயோகி போலவே காட்சியளிப்பார். ஒரு நாள் காட்டில் மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது அங்கே பூத்துக் குலுங்கிய ஒரு கொன்றை மரத்தை நாயனார் பார்த்தார். அந்த மரம் முழுவதும் தங்க நிறத்தில் பூக்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. அதை பார்த்த அவருக்கு அது மரமாகத் தெரியவில்லை. சிவபெருமானின் திருமுடி தொங்குவது போல தெரிந்தது. அந்த காட்சியைக் கண்டதும் அவர் மனம் உருகியது. சிவபெருமான் மீதான அன்பு அவருக்குள் பொங்கியது. கையில் இருந்த புல்லாங்குழலை எடுத்தார். namasivaya மந்திரத்தை இசையாக வாசிக்கத் தொடங்கினார். அவர் வாசித்த இசையில் அந்த இடமே மயங்கியது. பல அற்புதங்கள் நடந்தேறின. புல் மேய்ந்து கொண்டிருந்த மாடுகள் மேய்வதை நிறுத்திவிட்டு அப்படியே நின்றன. பால் குடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டிகள் பால் குடிப்பதை மறந்து சிலைகள் போல நின்றன. ஆடிக்கொண்டிருந்த மயில்கள் ஆட்டத்தை நிறுத்தின.
அந்த இசையின் மகிமையால் விலங்குகள் தம் பகை மறந்தன. மயிலைக் கண்டால் கொத்த வரும் பாம்பு பயம் மறந்து மயிலின் மேலேயே படுத்துக் கொண்டது. யானையைக் கொல்ல நினைக்கும் சிங்கம் அவ்வாறன்றி அவை இரண்டும் சாய்ந்து அமைதியா நின்றன. மான்குட்டி ஒன்று தன்னை கொல்ல வரும் புலியின் வாய்க்கு அருகில் பயமில்லாமல் நின்று இசையை அனுபவித்தது. உயிரினங்கள் மட்டுமல்ல, இயற்கையும் அந்த இசையில் உறைந்து போனது. காற்று வீசுவதை நிறுத்தியது. மரக்கிளைகள் அசையவில்லை. காட்டாறுகளும் அருவிகளும் ஓடுவதை நிறுத்தின. கடல் அலைகள் ஓய்ந்தன. உலகம் முழுவதும் இசையாக மாறி அமைதியானது. மெய்யன்பராகிய ஆனாயரின் மனத்து அன்பில் விளைந்த அந்த திருக்குழல் ஓசையானது இந்த வையகம் முழுவதையும் நிறைத்து வானுலகத்தையும் தன் வயமாக்கியது. நாயனாரின் இசையைக் கேட்டு தேவலோகத்தவரும் பாதாள உலகத்து நாகர்களும் அங்கு கூடினார்கள். ஆனாய நாயனாரின் இந்த தெய்வீக இசை கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானின் காதுகளுக்கு எட்டியது. அந்த இசையை அனுபவிப்பதற்காக சிவபெருமான் உமையம்மையோடு காளை வாகனத்தில் ஏறி நேரில் வந்தார். சிவபெருமான் ஆனாய நாயனாரை பார்த்து புன்னகைத்தார். அவருக்கு ஒரு பெரிய வரத்தை கொடுத்தார். அன்பனே, நீ வாசிக்கும் இந்த இசையை நான் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க விரும்புகிறேன். அதனால் நீ இப்போது எப்படி புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டு இருக்கிறாயோ இதே கோலத்தோடு என்னுடன் வருவாயாக என்று அழைத்தார். வானத்தில் தேவர்கள் பூக்களைத் தூவ ஆனாய நாயனார் புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டே சிவபெருமானுடன் சென்று கைலாயத்தை அடைந்தார். சிவபெருமானின் திருவடியில் நீங்காத இடம் பிடித்தார். ஆனாய நாயனார் செய்த தொண்டு புல்லாங்குழல் வழியாக சிவனை வழிபட்டது. அந்தக் கலையையே இறைவனும் விரும்பி ஏற்றுக்கொண்டார். ஓம் namasivaya.
ஆனாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.